அண்மை செய்தி, News Click இணையதள நிறுவனர் கைது செய்தது சட்டவிரோதம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. News Click இணையதள நிறுவனர் பிரபீர் கைது செய்தது சட்டவிரோதம் என உச்சநீதிமன்றம் தற்பொழுது உத்தரவிட்டிருக்கிறது. பிரபீரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் தனது உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறது. இது தொடர்பாக டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். பால், கூடுதல் விவரம் சொல்லுங்க.
அதாவது News Click நிறுவனத்தினுடைய ஆசிரியரை உச்சநீதிமன்றம் தற்போது விடுவித்து உத்தரவிட்டிருக்கிறது. ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பாக அவருடைய நிறுவனம் வந்து சோதனையிடப்பட்டு அதில் பணியாற்றிய பலர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டனர். அதில் முக்கியமாக இந்த நியூஸ் கிளிக்கினுடைய ஆசிரியர் மற்றும் தொடர்புடைய அதிகாரிகள் வந்து கைது செய்யப்பட்டனர். News Click ஆசிரியர் Prabir Purkayastha உச்சநீதிமன்றத்தில் தனக்கு ஜாமீன் கோரி மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் தான் இன்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அவரை உடனடியாக ஜாமீனில் விடுவித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. டெல்லி போலீசார் அவருடைய அவரை கைது செய்ய செய்த விதம் தவறானது என்று நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கின்றனர். ஏற்கனவே இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகையெல்லாம் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதால் அது தொடர்பான உரிய வழிகாட்டு நெறிமுறையுடன் அவரை விடுவிக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் அதிரடியாக இன்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஏற்கனவே பல மாதங்களாக இந்த ஜாமீன் வழக்கு தொடர்ந்து நடைபெற்று வந்தது. தற்போது அதன் மீதான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் தான் முக்கியமாக டெல்லி போலீசாரினுடைய இந்த கைது நடவடிக்கை சரி சரியல்ல, தவறான நடைமுறை என்றும் உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டு தற்போது அவரை விடுவித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஏற்கனவே இந்த நிறுவனத்தின் மீது டெல்லி போலீசார் சோதனை நடத்திய போது பல்வேறு புகார்கள் எழுந்தன. உரிய வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றப்படாமல் அந்த News Click நிறுவனத்தினுடைய லேப்டாப்புகள், மொபைல் போன்கள், அதில் பணியாற்றியவர்களுடைய பல்வேறு எலக்ட்ரானிக் உபகரணங்கள் எல்லாம் கைப்பற்றது பற்றது கடும் விமர்சனத்துக்கு உள்ளானது. இந்த சூழ்நிலையில் தான் தற்போது அதனுடைய ஆசிரியரை விடுவித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மோசி.
தகவலுக்கு நன்றி பால். பிரபீர் புர்க சற்று முன் கிடைத்த புதிய செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். News Click இணையதள நிறுவனர் கைது செய்தது சட்டவிரோதம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. News Click இணையதள நிறுவனர் பிரபீர் புர்கயஸ்தாவை கைது செய்தது சட்டவிரோதம் என உச்சநீதிமன்றம் தனது உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறது. பிரபீர் புர்கயஸ்தாவை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், உப்பா சட்டத்தின் கீழ் கைது செய்தது செல்லாது என்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. புதிய செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.